அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். ஒரு நண்பர் சட்டம் புரிந்து கொள்வோம்ன்ற குரூப்பில் ஒரு பதிவை போட்டிருந்தார். அவர் பேர் ராஜேந்திரன், உடுமலைப்பேட்டை அப்படின்ன்ற ஒரு நண்பர் போட்டிருந்தார். அதில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் டிவிஷன் பெஞ்ச் இரு நீதிபதிகள் கொண்ட ஆயத்தில் திரு PU Venkatesan என்பவருக்கு கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் 6 மாதம் சிறை தண்டனை, சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்ட் வந்து கொடுத்துருக்கிறதா தெரிய வருகிறது. ஆக்சுவலாக அது நேற்று எனக்கு தெரியும், அதனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் நான் ஒரு வாட்டி கோத்ரூ பண்ணேன். அதே போல் ஒரு விஷயம் வந்து நண்பர் ராஜேந்திரன் அவர்கள் வந்து பதிவை போட்டிருக்கிறார். நீதிபதிகள் வந்து தவறான தீர்ப்பை வழங்கியதால் அதற்கு லெட்டர் எழுதினார் திரு PU Venkatesan, அவர் மீது வந்து இந்த மாதிரி வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். நண்பர் ராஜேந்திரன் அவர்களுக்கு என்னென்னா, நான் ஸ்டார்டிங்லேருந்தே நிறைய சமூக ஆர்வலர்கள் என்ற போர்வையில் நிறைய பேர் வந்து குரூப் வச்சிட்ருக்காங்க. அதாவது வாட்ஸ்அப் குரூப்பு, அது மாதிரி நிறைய குரூப்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதில் நிறைய விஷயங்கள் நான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் போது சட்ட ரீதியாக நீங்கள் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சில பேர் எனக்கு ஆப்போசிட்டாக நிறைய பதிவுகள்லாம் கூட போட்டாங்க. முதல்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, எதை செய்தாலும் நம்ம நாடு வந்து ரூல் ஆஃப் லா பின்பற்றக்கூடிய நாடு. அதாவது சட்டத்தின் ஆட்சி தான் நம்ம நாடு. சட்டத்தின்படி நடக்க வேண்டும். எதை செய்தாலும் யாராக இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் சரி, இல்லை பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும், குடியரசுத் தலைவராக இருந்தாலும், அதே போல் கடை நிலை சிட்டிசன் ஆஃப் இந்தியாவாக இருந்தாலும் சரி, நம்ம இந்தியாவில் சிட்டிசன் இல்லாத வெளிநாட்டு நபர்களாக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டு இந்திய நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும். இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, சட்டத்தை படிக்காமல், சட்டத்தை புரிந்து கொள்ளாமல், ஏன்னா நான் இதை பற்றி நான் எதுவும் பேசலை, நம்ம சட்டம் புரிந்து கொள்வோன்ற குரூப்பில் நீங்கள் போட்டதுனால உங்களுக்கு நான் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இருக்குது. சட்டத்தை புரிந்து கொள்ளாமல், இல்லைன்னா அறவேக்காடுன்னு சொல்லுவாங்க, அறவேக்காடாக சட்டத்தை புரிந்து கொண்டு தேவையில்லாமல் யார் யாரெல்லாம் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவங்கன்னா, நிறைய பேர் வந்து ஒவ்வொரு விதத்தில் சிவில் கேஸோ கிரிமினல் கேஸோ பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல்களை செய்யாமல் தங்களுக்கு ஏதாவது பணம் வேணும், பைசா வேணும்னு 500 ரூபா, 300 ரூபா, 400 ரூபாய்க்கெல்லாம் அஃபிடவிட் ரெடி பண்ணி கொடுக்குறது, பெட்டிஷன் ரெடி பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகளை செய்து அவர்கள் பிழைப்பு நடத்துவதற்கு வழக்கறிஞர்களை திட்டுவது, ஜட்ஜை திட்டுவது, கோர்ட்டை வந்து அவமதிப்பு செய்வது, ஏடாகுடமாக பேசுறது, ஜட்ஜுக்கு லெட்டர் எழுதுறது, சம்மந்தம் இல்லாத ஜட்ஜஸ்க்கெல்லாம் எழுதுறது, இந்த மாதிரி வேலைகளை எல்லாம் ஒரு பெரிய கும்பல் வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதை நான் வந்து தொடர்ந்து பல பதிவுகளை போட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். இவங்களுக்கு வேலை என்ன அப்படின்னா, எப்படி ஏதாவது பணம் சம்பாதிக்கிறது. அதாவது நான் I'm sorry to say, சொல்கிறதுக்கு கோச்சிக்காதீங்க, அன்னைக்கு பணம் கிடைச்சா போய் குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்கிறதுக்கு, தூங்குறதுக்கு, குடிக்கிறதுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய பிழைப்பு நடத்துவதற்கான வழிவகைகள் தான் அது. இப்போது ஒரு நண்பர் இப்போ ராஜேந்திரன் போட்டிருக்கார். நினைத்தால், நான் நினைச்சேன்னா கூட, நான் வழக்கறிஞர், நான் நினைச்சேன்னா கூட இந்த ராஜேந்திரன் பேர்லேயே வந்து உடுமலைப்பேட்டை சேர்ந்தவர், ஃபோன் நம்பரோடு இருக்குது, அவர் மேலேயே வந்து கண்டெம்ட்டை ப்ரொசீட் பண்ண சொல்லி நான் வந்து தாராளமாக ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலுக்கும் அட்வொகேட் ஜெனரலுக்கும் கண்டிப்பாக கடிதம் கொடுக்க முடியும். ஏன் அப்படின்னா, நீதிபதிகள் நம்ம வந்து அவர்களும் மனிதர்கள் தான். நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். நாம் நினைக்கிறதெல்லாம் கோர்ட்டில் போய் தீர்ப்பாக வாங்கிட முடியாது. சட்டம் இருக்க வேண்டும், சட்டப்படி நடந்திருக்க வேண்டும், சட்டத்தின்படி தான் நாம் வந்து ஒரு தீர்ப்பை வாங்க முடியும். இந்த அடிப்படை விஷயங்களே தெரியாமல் இந்த பி வெங்கடேசன் அவர்கள் எனக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு நண்பர் தான் அவர். அதாவது I think என்னோட நினைவு சரியில்லைன்னா சரியாக இருக்கிறது என்றால் 2010ஓ 12லேயோ அவருக்காக ஒரு வழக்கு போட்டிருந்தேன். அந்த வழக்கு சட்ட உதவி மட்டும் நான் செஞ்சுருந்தேன் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் அவர் நம்மக்கிட்ட வரல. 2010ஓ 12ஆன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை படிக்கணும். ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்டை படிக்காமல் ராஜேந்திரன்லாம் அந்த மாதிரி வந்து பதிவு போட்டார்னா, ராஜேந்திரன் போடுற பதிவே வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். அவருக்கும் 6 மாதம் சிறை தண்டனை கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா அவர் எழுதுறாரு, லெட்டர் எழுதுறாரு. ஒரு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், பல உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், ஒரு இல்லை ஒன்றும் இல்லை, நிறைய பேரை அசிங்க அசிங்கமாக திட்டி எழுதுறது தேவை. அதாவது இவர் என்னவோ இவர் வந்து லா படித்து மாஸ்டர் ஆஃப் லா PhD வாங்கின மாதிரி சட்டத்தை நீதிபதிகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களா அவங்க. இது ஏற்கனவே செந்தமிழ் கிழார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் செந்தமிழ் கிழார் என்பவர் அப்படி யாருன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதம்பாக்கத்தில் இருந்த ஒரு முதியவர். அவர் என்ன பண்ணார்னா, நிறைய புத்தகங்கள் எழுதியிருந்தார்.
சட்டத்தை பற்றின விஷயங்கள். அதை நான் சில புத்தகங்களும் படித்திருக்கிறேன். அதில் அவர் எழுதுகிற புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு உட்பட்ட இன்டர்பிரிட்டேஷன் இருக்காது. அதாவது சட்டத்தின் பொருள் விளக்கம்படி இருக்காது. அவராக ஒரு கான்செப்டை எழுதுறது. அதாவது யார் பாதிக்கப்பட்டாங்களோ பாதிக்கப்பட்டவங்ககிட்ட வந்து அவன் விஷத்தை குடிச்சா கூட குடிச்சிடுவான். பாதிக்கப்பட்டவனுக்கு அவனுக்கு ஏதாவது நிவாரணம் வரணுன்ற விஷயந்தான். அந்த மாதிரி ஆட்களை இவர்கள் என்னன்னா குரூப்பெல்லாம் போட்டு குரூப்பு மூலியமாக எல்லாரையும் சேர்த்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர்களுக்கு நீ போய் நீதிமன்றத்தில் பார்ட்டி இன் பர்சனாக அப்பியர் ஆகு, நீதிமன்றத்தில் நீ போய் இப்படி வாதாடு, நாங்கள் பெட்டிஷன் ரெடி பண்ணி தரோம், பெட்டிஷனுக்கு மட்டும் 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆதாரங்கள் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக என்னிடத்தில் ஆதாரங்கள் இருக்கிறது. அந்த மாதிரி தவறான வழி நடத்துதல். நான் என்ன சொல்கிறேன்னா, பார்ட்டி இன் பர்சனாக அப்பியர் ஆகிறது சட்ட உரிமை, அது அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுக்காக உங்களுக்கு தேவை அப்படின்னா நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தில் கூட பார்ட்டி இன் பர்சனாக அப்பியர் ஆகலாம், எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் அதற்கு சட்டங்களை தெரிந்திருக்க வேண்டும், அல்லது சட்டம் தெரிந்த சட்ட வல்லுநர்கள் அட்வொகேட்டோ இல்லை சட்டம் படித்தவர்கள்கிட்டயோ கேட்டு அதை வந்து முறையாக கோர்ட்டில் எப்படி ப்ரொசீஜராக ஃபைல் பண்ண முடியுமோ ஃபைல் பண்ணி ப்ரொசீஜராக பண்ணணும். ஸோ அடிப்படை விதி யாருக்குமே தெரியாது. ஏதோ புக்கில் இவர் செந்தமிழ் கிழார்ன்றவர் எழுதி வச்ச புத்தகத்தை வச்சு படிச்சுட்டு அந்த புத்தகத்தை சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு இது. பட் செந்தமிழ் கிழார் வந்து சில விஷயங்களை நிறைய நுணுக்கமாக எழுதியிருக்கிறார், அதை நானே படிச்சிருக்கிறேன். ஆனால் அவர் எழுதியது எல்லாம் சரின்னுலாம் சொல்ல முடியாது. அவர் எழுதிய விஷயங்களில் நிறைய விஷயங்கள் வந்து நிறைய மாறுபாடு கருத்துக்கள் எனக்கு இருக்கிறது. காரணம் என்னென்னா, அவர் வந்து எல்லா சட்டங்களையும் படித்த வல்லுநர் அல்ல. நம்ம டாக்டர் அம்பேத்கர் தான் வந்து நிறைய சட்டங்களை படித்தவர். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் இறந்து விட்டார். அவரும் வந்து ஒரு வழக்கில் தண்டனை கொடுக்கப்பட்டு அவர் இறந்துடுறார். இறந்த பிறகு அவருடைய வழிகாட்டுதல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த புத்தகங்களை வைத்துக்கொண்டு இங்கே இல்லை, நம்ம உயர்நீதிமன்ற நீதிபதி மட்டும் இல்லை, நிறைய கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை எல்லாம் தப்பு தப்பாக எழுதுறது. அதை வந்து ஒரு முறை என்ன கூட அந்த அவங்களோட குரூப்லலாம் போட்டு வச்சுருந்தாங்க. நான் இதை மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க, சட்டப்படி செய்யக்கூடாதுங்க. எதை செய்தாலும், அதாவது ஒரு நீதிபதியே தவறு செய்திருந்தாலும், அவர் தவறு செய்திருந்தால் தவறு செய்த ஆதாரங்களோடு முறைப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அது த்ரூ the registrar general, உச்ச நீதிமன்ற அதுக்குன்னு உச்ச நீதிமன்ற நீதிபதி ப்ரொசீஜராக இருக்குது. இவர் PV Venkatesan சம்மந்தமே இல்லாமல் ஜட்ஜஸை தப்பு தப்பாக எழுதி லெட்டர் அனுப்புறது. ஒரு லெட்டர் ரெண்டு லெட்டர் இல்லை, நிறைய எழுதி அனுப்புறது, மெயில் அனுப்புறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து அனுப்பி விட்டுட்டு அது ஆக்சுவலாக இந்த மனநிலையை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. ஒரு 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 நீதிமன்றன்றது நீதியை வந்து காக்கக்கூடிய இடம். இவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் வந்து நீதிபதிகள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் இவர் கேள்வி கேட்க வேண்டும் என்று நினைக்கிறார்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ப்ரொசீஜராக ஒரு வழக்கை தாக்கல் செய்து இந்த மாதிரி வந்து இதில் இப்படி இருக்குது. இப்போ பொதுநல வழக்கெல்லாம் நான் எத்தனோ பேர் டிராஃபிக் ராமசாமிலாம் நூற்றுக்கணக்கான வழக்குகள் பொதுநல வழக்குகள் தாக்கல் செய்து வருவது. பொதுவாக ஒரு வழக்கை தாக்கல் செய்து அது முறையாக வழக்கு விசாரிக்கும் போது அதை நீ வாதாடி அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லி இதை மாதிரி நடந்திருக்குங்க, இந்த மாதிரி இருக்குங்க, இந்த மாதிரி தவறுகள் நடக்குதுங்க, இதெல்லாம் மாற்றுங்கன்னு சொல்லிட்டு முறையாக பெட்டிஷன் ஃபைல் பண்ணி தான் எல்லாத்தையும் செய்யணும். இதுதான் முறை. ஆனால் இவர் இங்கேருந்து உட்காந்துன்னு எல்லா ஜட்ஜஸுக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த தீர்ப்புன்றது வந்து ஒரே ஒரு கேஸுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் 2 கேஸும் என்னவோ அவர் பேரில் இருக்குது. ஆனால் இவர் எழுதின ஒவ்வொரு லெட்டர்ஸுக்கும், இவர் அனுப்பின ஒவ்வொரு லெட்டர்ஸுக்கும் ஒரு கண்டெம்ட் போடலாம். அப்போ கண்டெம்ட் ப்ரொசீட் ஆச்சுன்னா இவர் ஜென்மத்துக்கு உள்ளே இருந்து வெளியில் வரவே முடியாது. ஏனென்றால் அவருக்கு, நான் அவரை தப்பாக சொல்லலை, அவருடைய மனநிலை என்பது தவறாக எழுத வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு இருந்திருக்கிறாருன்றது தான் என்னுடைய விஷயம், நான் சொல்லக்கூடிய விஷயம். அதே போல் இன்னொரு விஷயமும் நம்ம கவனிக்கணும். இவருக்கு சரியாக வழிகாட்டுதல் ஆள் இல்லை. வழக்கறிஞர்களோ இல்லை வேறு யார்கிட்டயோ இவர் கன்சல்ட் பண்ணியிருந்தா அவங்க சொல்லுவாங்க, இப்படிலாம் செய்யக்கூடாதுங்க, இந்த மாதிரி தான் செய்யணும், கோர்ட்டை எவிடன்ஸ் இல்லாமல் எதுவும் தவறாக சொல்லக்கூடாது, உங்ககிட்ட ஏதாவது நீதிபதிகள் தவறு செய்திருந்தாலோ இல்லை வழக்கறிஞர்கள் தவறுகள் செய்திருந்தாலோ அதற்கு எவிடன்ஸோட சட்டப்படி யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமோ அவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து ப்ரொசீட் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுவதற்கு ஆள் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ என்கிட்டலாம் கேட்டிருந்தா நான் அப்பயே அட்வைஸ் பண்ணியிருப்பேன், இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க, தவறான ப்ராசஸ் அப்படின்ட்டு. ஆனால் இந்த பதிவு கூட ஏன் நான் போகிறேன்னா, ஒரு நண்பர் வந்து அவரை பெரிய தியாகி போல் இதில் சித்தரித்து போட்டிருக்கிறார் இந்த குரூப்பில். அதனால் குரூப் அட்மின்ன்ற முறையில் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்போ இவர் செய்த செயல்கள் வந்து அப்பட்டமாக வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டில் கண்டிப்பாக வருங்க. இவர் தியாகிலாம் சொல்ல முடியாது. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இருக்கிறீங்க திரு ராஜேந்திரன் அவர்கள், உங்களை பற்றி நான் அசிங்க அசிங்கமாக பேசி ஒரு லெட்டர் எழுதுனா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? உங்களுக்கும் எனக்கும் என்னமோ சம்மந்தம் இல்லை. நான் வந்து ஒரு வழக்கறிஞர், நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. ஏதோ உங்களை பற்றி நான் அசிங்க அசிங்கமாக லெட்டர் எழுதுனா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அடுத்த நிமிஷம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக மாட்டீங்க. அப்போது வழக்கறிஞர்களும் சரி, நீதிமன்றமும் சரி, வழக்கறிஞர்களும் ஆஃபீஸர் ஆஃப் the court, நீதிமன்றங்களும் சரி, அங்கே இருக்கிறவர்கள் எல்லோருமே வந்து ஒரு சட்டத்தின் உட்பட்டவர்கள், சட்டத்தை பாதுகாக்க வேண்டியவர்கள், சட்டத்தை காப்பாற்ற வேண்டியவர்கள். நீங்கள் கண்ட மேனிக்கு, அதாவது பொது மேடை, அதனால் நான் அந்த வார்த்தையை அடுத்த சொல்ல மனநிலைன்ற கான்செப்டோன்னு நிறுத்திட்டேன்.
அந்த ஏன்னா எது ஒரு வார்த்தை சொன்னாலும் அதற்கான அர்த்தம் வந்து நம்ம வந்து அதற்கான எவிடன்ஸ் கொடுக்கணும். இப்போ டெய்லி ஒரு லெட்டரை வந்து ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்லாம் அனுப்பிச்சிருக்காராம். பெருமையாக அதை வேறு நிறைய பேர் குரூப்பில் போடுவாங்க. சில குரூப்ஸில் நான் பதில் சொல்ல மாட்டேன். ஏன்னா வெவ்வேறு குரூப்பில் நம்ம நிறைய குரூப்பில் இருக்கிறோம். அதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருந்தோன்னா அதுக்கு ஒரு கதை சொல்லுவானுங்க. அப்போ ஏன்னா சட்டம் தெரியாதவர்கள் புரியாதவர்கள்கிட்ட போய் நம்ம வந்து பேசுறது வேஸ்ட்டு. அதனால் இவர்களை நம்பி ஒரு கூட்டம் பின்னாடி போகுது பாருங்க, அவங்களோட கதை என்ன வருது? ஒன்றும் இல்லை, ஒரு அதே குரூப்பில் இருக்கக்கூடிய இந்த பி வெங்கடேசன் சார் கூட இருக்கக்கூடிய ஒரு நண்பர், தலைவரோ ஏதோ ஒரு தலைவர்னு பதவியெல்லாம் வச்சுருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நண்பர், அவர் பேர் கூட தாமரைக்கண்ணன் நினைக்கிறேன் அவர் பேர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு பெட்டிஷன் எழுதி தரேன்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய் பணம் வாங்கிட்டு கோர்ட்டில் பெட்டிஷன் எழுதி கொடுத்துருக்காரு. திருநெல்வேலி கோர்ட்டோ ஏதோ ஒரு கோர்ட்டில். அங்கே ஏதோ ஒரு கான்செப்டில் லீகல் கான்செப்டில் ரிட்டர்ன் போடுறாங்க. ரிட்டர்ன் போட்ட உடனே இவர் என்ன அவருக்கு ஐடியா கொடுக்குறாருன்னா, போய் ஜட்ஜி மேலே கம்ப்ளைண்ட் எழுதுங்க, ஜட்ஜி கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லி அவர் போய் ஏதோ தகராறு பண்ணியிருக்காரு போல இருக்குது. தகராறு பண்ணோன்னே என்ன பண்ணுவாங்க, சட்டப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுத்து எஃப்ஐஆரை போட்டாங்க. எஃப்ஐஆரை போட்ட உடனே எஃப்ஐஆர் அங்கே தான், பெயில் ஒரு 4-5 நாள் கழிச்சு ப்ரொசீஜராக பெயில் கொடுத்துட்டாங்க. ஆனால் கையெழுத்து சென்னையில் அவர் வாங்கிட்டு இருக்காரு. ஸோ சென்னையில் கையெழுத்து போட்டு வராங்க, கிண்டி போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இதுலேயோ. ஸோ இப்போ தாமரைக்கண்ணன் என்கிட்ட பேசும்போது நான் அதான் சொன்னேன், ஏங்க உங்களுக்கு பேசிக்காக நாலேஜ் வேணாவா? ஒரு கோர்ட்டில் போயிட்டு அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் அங்கே போய் பேசலாமா? இதெல்லாம் வந்து நடைமுறையான விஷயமா? உங்களுக்கு தெரியலன்னா ஒரு வழக்கறிஞரை கேளுங்க. நீங்கள் பார்ட்டியின் பர்சனாக அப்பியர் ஆகிறதுல தவறில்லை. ஆனால் பார்ட்டியின் பர்சனாக அப்பியர் ஆகின்றோம், எல்லா சட்டங்களுக்கும் எங்களுக்கு தெரியுன்ற விஷயத்தில் அட்ராசிட்டி பண்ணக்கூடாது. இப்போ கிட்டத்தட்ட என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க அட்ராசிட்டி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி அவர் உள்ளே போயிட்டார் 6 மாதம். இப்போ இவர் பேரை சொல்லி நிறைய பேர் இவங்கெல்லாம் கலெக்ஷன் பண்ணுவாங்க பணம். அவரை வெளியெடுக்க போகிறோம், பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னு கலெக்ஷன் பண்ணுவாங்க. உண்மைதான். அதை நேற்றே நான் பார்த்தேன் குரூப்பில். அவரை காப்பாற்ற வேண்டும், எல்லாம் சேர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். என்ன முயற்சி செய்வீங்க? பணம் கலெக்ட் பண்ணி செலவு பண்ணுவீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இதை நான் ஏற்கனவே எதிர்பார்த்தது ரொம்ப லேட்டு. நம்ம ஹைகோர்ட்டில் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்திருக்காங்க கண்டெம்ட்டு. ஏன்னா இவர் இன்னைக்கு நேரத்தில் கிட்டத்தட்ட பல வருடங்களாக அப்படி தான் லெட்டர் எழுதினுக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். ஸோ இந்த மாதிரி செயல்களை வந்து செய்யக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்க பின்னாடி போகும்பொழுது நிறைய பேர் என்னென்னா, வழக்கறிஞரை போய் பார்த்தா வழக்கறிஞருக்கு ஃபீஸ் கொடுக்கணும், இவங்ககிட்ட 500 ரூபா 300 ரூபா 200 ரூபா கொடுத்தா நம்ம நீதியை வென்றிடலாம் பெற்றுடலாம்னா அதெல்லாம் வேலை ஆகாது. நம்ம நாட்டில் சில ப்ரொசீஜர் இருக்குது, ப்ரொசீஜர் பிரகாரம் தான் செய்யணும். நீங்கள் தனியாக வாதாடுவது விஷயம் அல்ல, அதை பற்றின விஷயங்களை தெரிந்து கொண்டு நடைமுறையில் எப்படி இருக்கிறதோ அந்த நடைமுறை பிரகாரம் ப்ரொசீஜராக நீங்கள் போய் கோர்ட்டை அணுகுனீங்கன்னா நிச்சயமாக கோர்ட்டில் உங்களுக்கு நீதி கிடைக்கும். ஆனால் கோர்ட்டை பிரச்சனை இப்போ பாருங்கள், அவர் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் க்ளீன் ஆகுது. ஜட்ஜுக்கிட்டேயே, ஹைகோர்ட் ஜட்ஜுக்கிட்டேயே போயிட்டு என்ன சொல்லிக்கிறார், நீங்கள் என்ன தீர்ப்பு போகிறீங்களோ போடுங்கன்னு சவால் விட்டுருக்காரு. இப்போ இந்த மாதிரி ஆட்களை நம்பி யார் யாரெல்லாம் பின்னாடி போகிறீங்களோ, திரு ராஜேந்திரன் உட்பட உடுமலைப்பேட்டை, அவர் செல் நம்பரோடு இருக்குது, அவர் பதிவு போட்டுக்கிறார். பதிவு போட்டதை கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன், ஏன்னா நாளைக்கு யாருன்னா கேட்டாங்கன்னா கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகும். இவரை உட்பட ராஜேந்திரனை கூட வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா அதாவது இந்த மாதிரி போட்டிருக்காங்க, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டில் 6 மாதம் தண்டனை கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் பதிவிட்டீங்கன்னா தப்பு இல்லை. அவர் என்னவோ தியாகி மாதிரியும் நான் தான் கேட்குறேன், உங்களை போய் அசிங்க அசிங்கமாக திட்டினா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? நீங்கள் ராஜேந்திரன் வந்து I think ஏதோ அரசு அதிகாரியாக வந்து ரிட்டையர்ட் ஆனவரா என்னன்னு தெரியல போட்டுக்கிறாரு. நான் உங்களை திட்டினாலே சும்மா இருக்க மாட்டீங்க. ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை பேர், ஒருத்தர் 2 பேரில் யூடியூப்பில் போட்டு வச்சுருக்குறாங்க. அந்த யூடியூப்பில் போட்ட அந்த யூடியூபரையே வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போடலாம். ஒரு குரூப் ஒன்று வச்சு அதுக்கு யூடியூப்பில் கண்டெம்ட் இவர் போடுற பேட்டியை கோர்ட்டு உள்ளே இருந்து வீடியோ எடுத்திருக்காங்க. கோர்ட்டு உள்ளேருந்து வீடியோ எடுக்கலாமா சொல்லுங்கள், சட்டப்படி எடுக்கலாமா கேட்டால் அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. ஸோ அந்த வீடியோ எடுத்தவரையே வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டில் தாராளமாக போடலாம். ஸோ இதுதான் நிலவரம். அதனால் தயவு செஞ்சு ராஜேந்திரன் அவர்களுக்கு சொல்கிறது என்னென்னா, உடுமலைப்பேட்டையை சேர்ந்தவர், அவருக்கு சொல்கிறது என்னென்னா, தயவு செய்து இந்த மாதிரி தவறான சட்டமே தெரியாமல், சட்ட வழிமுறை தெரியாமல் கண்டமேனிக்கு வந்து வழி நடத்துகிறவங்க பின்னாடி போனீங்கன்னா நீங்களும் அவரை போல் ஜெயிலுக்கு தான் போகணும், வேறு வழி இல்லை. அதை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா சட்டம் என்ன சொல்லுகிறதுனா இதைத்தான் சொல்லுகிறது சட்டம். எதையுமே சட்டப்படி அணுக வேண்டும். புரியுதுங்களா சொல்கிறது? சட்டத்தை மீறி அணுகக்கூடாது. இப்போ ராகுல் காந்தியை வந்து 2 வருஷம் தண்டனை கொடுத்தாங்க. ஒன்றா ஒரு நாள் நீதிபதியை திட்டினாரா? அப்பீல் போனார், ப்ரொசீஜராக பண்ணார், ஸ்டே கொடுத்தாங்க. இதை இன்றைக்கி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கார். அதுதான் சட்டத்தை நாம் மதிக்கிற விஷயம். சட்டத்தை மீறிய செயலை அவரே சொல்கிறார். அதில் அந்த பேட்டியில் அவரே சொல்கிறாரு, இந்த மாதிரி சட்டத்தை மீறி நான் இப்படி தான் அவரை திட்டினேன், ஜட்ஜை திட்டினேன்னு ஃபோட்டோலாம் காமிச்சு வீடியோ அனுப்பிச்சிருக்காரு, வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோவோட யூடியூபோட லிங்க்கு கூட நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கிறேன். ஏன்னா எதிர்காலத்துக்கு தேவைப்பட்டால் நான் கூட இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா ராஜேந்திரன் பேரில் கூட நான் கூட வந்து ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க கரெக்டாக இருக்கும். அண்டு அட்வொகேட் ஜெனரல் கிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் தவறான வழி நடத்துதல். பாவம் தாமரை கண்ணை மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, யோசிச்சு பாருங்க.
அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறத ஒழுங்காக சொல்லிக் கொடுக்கணும். பார்ட்டின் பர்சன் போகிறீங்களா, இப்படி தாங்க மரியாதையாக பேசணும், ஜட்ஜுக்கிட்ட இப்படி தாங்க போடணும், தெரியலன்னா அங்கே கிளர்க்கோ மற்றவங்க கிட்ட கேட்டு கரெக்ஷன் பண்ணி போடுங்க, அப்படி தான் செய்யணும். ஸோ அதுதான் ப்ரொசீஜர். எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தானே. கண்ணகி வாழ்ந்த காலமாக இது. காலையில் கோவலன் செத்த பிறகு போயிட்டு நேராக போயிட்டு கேட்டு ஆங்கிலம் கொண்டு வந்த சட்டம், அந்த சட்ட நடைமுறையை பின்பற்றுகிறோம், அதுதான் பின்பற்றணும். அதுதான் வந்து இப்போ நம்ம கரெக்டாக என்னத்தை சட்டத்தை ஏற்றுக்கிறோமோ அந்த சட்டத்தை நம்ம முறையாக வந்து பின்பற்றணும். அதுதான் விஷயமே. இவங்க நினைக்கிற கான்செப்டில் கண்டமேனிக்கு வந்து எல்லாரையும் திட்டுறது போகிறது வரதுலாம் உண்மையிலே கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் இது. இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை வந்து நான் உண்மையிலே வரவேற்கிறேன். இது மாதிரி அவங்க கூட மிஸ்டர் பி வெங்கடேசன் கூட இன்னும் ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. 10 பேருக்கும் இதே மாதிரி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டில் ப்ரொசீட் பண்ணணும். ஏன்னா அந்த யூடியூப்பை போய் செக் பண்ணாங்கன்னு வச்சிங்களேன், அந்த யூடியூப்பில் இருக்கக்கூடிய விஷயங்களை செக் பண்ணாங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரியும். என்னை கூட என்ன கேட்டாங்கன்னா நான் சொல்ல தயாராக இருக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்ல தயாராக இருக்கிறேன். அப்போ யூடியூப் போய் பார்த்தா என்னென்னலாம் இந்த மாதிரி சட்டவிரோதமாக அவர்கள் போட்டிருக்கிறார்கள்ன்றதுலாம் தெரிய வரும். தெரிய வந்ததுன்னா நிச்சயமாக அந்த யூடியூப்புகள் வந்து முடக்கப்படுவதுடன் அதை சம்மந்தப்பட்டவங்க பேரில் ஆக்ஷன் எடுக்கலாம். சவுக்கு சங்கர்னாச்சும் அரசாங்கத்தை தான் எதிர்த்து ஏடா கூடமாக போய் பொய்யா பேசியிருந்தார். இவங்க நீதிபதி நீதிமன்றம் மதிக்கிறதே கிடையாது. இந்த உண்மையிலே இந்த தீர்ப்பை வழக்கறிஞராக நான் வந்து வரவேற்கிறேன். பி வெங்கடேசன் மட்டுமல்ல, இன்னும் அவர் கூட இன்னும் ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்களை நிச்சயமாக கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு பண்ணணும். ஏன்னா யாரையுமே மதிக்கிறதுங்களா, வழக்கறிஞரை திட்டுறாங்க, நீதிபதியை திட்டுறாங்க. என்ன இது? நீதியை, அதாவது நீதி பரிபாலனையே வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா சாமானிய மக்களுடைய நிலை என்ன விஷயம்? எல்லாரையும் தப்பு தப்பாக வழி நடத்துறது எவ்வளோ பெரிய தப்பான ப்ராசஸ். இப்போ ராஜேந்திரனுக்கு தெரியுமா தெரியாதா தெரியல, இல்லை ராஜேந்திரனும் அவர் கூட ஒரு ஆளான்னு தெரியல, 10 பேரில் ஒரு ஆளான்னு தெரியல. எனக்கு ஒரு 3-4 பேர் பேர் தான் தெரியும். ஏன்னா தொடர்ந்து இவர்கள் அந்த மாதிரி பதிவுகளை போட்டு கொண்டிருப்பதனால சொல்கிறேன். நான் நண்பர்களே, தயவு செய்து எதுவாக இருந்தாலும் சட்டப்படி செய்யுங்கள். இவருங்க மாதிரி ஆட்கள் பின்னாடி போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தான் சேரும். ஏற்கனவே 3 கேஸ் இப்போ இருக்கிறதா கேள்விப்பட்டேன். பி வெங்கடேசன் 6 மாதம் 6 மாதம் 6 மாதம் 1.5 வருஷம் உள்ளதான். அதே மாதிரி இன்னும் வந்துட்டே இருக்கும். அந்த சும்மா போய் உட்காந்து உள்ளேயும் உட்கார மாட்டார். இவர் ஏதாவது ஒன்று இது மாதிரி பண்ணினே இருப்பார். காரணம் என்னென்னா வழி நடத்தல்கள் சரியாக இல்லை, சட்டத்தை புரிந்து கொள்ளவில்லை அவர்கள். அதுதான் விஷயமே. அதனால் நண்பர்கள் கவனமாக இருங்க இந்த மாதிரி ஆளுங்க கிட்டன்றதை நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம், நான் சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஏன்னா இந்த குரூப்பில் போடவே இந்த விளக்கங்களை சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஆதாரங்கள் வேண்டுமென்றால் நான் ஆதாரங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறதுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.